இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமியின் குடும்பத்தை நேரில் சந்தித்து பாஜக சார்பில் ஆறுதல், ரூபாய் 5 லட்சம் நிதியும் வழங்கினர். ஆளுநர் தமிழிசையை சந்தித்து அதிமுக மனு, புதுச்சேரியில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க வலியுறுத்தல். சிறுமி கொலை தொடர்பான குற்றப்பத்திரிகை அடுத்த வாரம் தாக்கல் செய்யப்பட உள்ளது. புதுச்சேரியில் புதிய அமைச்சர் திருமுருகனுக்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசில் என்ஆர் காங்கிரஸ் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட 3 அமைச்சர்கள் மற்றும் பாஜகவிற்கு 2 அமைச்சர்கள் உள்ளனர். இந்த நிலையில் புதிய அரசு பொறுப்பேற்ற போது காரைக்கால் நெடுங்காடு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ சந்திர பிரியங்கா அமைச்சராக பொறுப்பேற்றார். 2 ஆண்டுகள் அமைச்சராக பணியாற்றிய சந்திர பிரியங்காவை கடந்த ஆண்டு முதல்வர் ரங்கசாமி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் வசித்து வந்த துறைகள் அனைத்தும் முதலமைச்சரே கவனித்து வந்தார். மக்களவைத் தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் காரைக்கால் மாவட்டத்திற்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் நிலையில் காரைக்கால் வடக்கு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ திருமுருகனுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமியின் பரிந்துரையை ஏற்று குடியரசுத் தலைவர் இதற்கான அனுமதியை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சர் பதவியேற்பு விழா ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. திருமுருகனுக்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். புதிய அமைச்சராக பதவியேற்ற திருமுருகன் கடந்த 2011 மற்றும் 2016 தேர்தல்களில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் காரைக்கால் வடக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவரது தந்தையும் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் சிறுமியின் வீட்டுக்கு நேரில் சென்று பாஜகவினர் இரங்கல் தெரிவித்து 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் கருணாஸ், விவேகானந்தன் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் முழு விசாரணையும் மேற்கொள்ள சீனியர் எஸ்பி கலைவாணன் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. தேசிய பட்டியலின ஆணையமும் தாமாக முன்வந்து நேரில் விசாரணை மேற்கொண்டது. சிறுமி கொலை வழக்கு சம்பந்தமான சாட்சி ஆவணங்கள் அனைத்தும் புதுச்சேரி போக்சோ நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி, மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், எம்எல்ஏக்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் உள்ளிட்டோர் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் வீட்டிற்கு சென்று சிறுமியின் பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து இரங்கல் தெரிவித்தனர்.
மேலும் கட்சி சார்பில் ரூபாய் 5 லட்சம் நிதியுதவியை சிறுமியின் தந்தையிடம் வழங்கினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர், கொலையாளிகளுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கும் வரை பாஜக ஓயாது, எங்களுடைய வருத்தத்தை எப்படி தெரிவிப்பது என்ற காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஆனால் செயலில் செய்து காட்டுகின்றோம். ஆனால் எதிர்க்கட்சியை சேர்ந்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, MP Vaithilingam ஆகியோர் இப்போதுதான் போதைப் பொருள் வந்தது, அதனை தடுக்க தவறிவிட்டனர் என்றெல்லாம் பேசி வருகின்றனர். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் அக்கட்சியை சேர்ந்த MLA ஒருவரே போதைப் பொருள் சம்பந்தமாக கேள்வி எழுப்பினார். எனவே போதைப் பொருள் நடமாட்டம் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. சிறுமி கொலை சம்பவத்தில் எதிர்க்கட்சியினர் அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கின்றனர், ஆனால் அது எடுபடாது என்றார். காரைக்காலில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்படும் பாதுகாப்பு அறையை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். காரைக்கால் மாவட்டத்தில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட தேர்தல் துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான மணிகண்டன் தலைமையில் இன்று டாக்டர் கலைஞர் பட்டம் மேற்படிப்பு மையத்தில் வாக்கு எண்ணும் மையம் மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு அறை பகுதிகளை பார்வையிட்டார்கள். மேலும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார்கள். மேலும் அங்கு நடைபெறும் பராமரிப்பு பணிகளை விரைந்து முடித்து தருமாறு பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்கள். புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகை வருகின்ற வாரத்தில் தாக்கல் செய்யப்படக்கூடும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி மாநிலத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கில் 57 வயது முதியவரான விவேகானந்தன் மற்றும் 19 வயதான வாலிபர் கருணாஸ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுமி கொலை வழக்கை விரைவாக விசாரணை செய்து கொலையாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்படும் என துணைநிலை ஆளுநர் மற்றும் புதுச்சேரி அரசு தெரிவித்திருந்தது. மேலும் சிறுமியை கொலை செய்த கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று பல்வேறு கட்சி மற்றும் அமைப்பினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் சிறுமியின் ஜிப்மர் மருத்துவமனை உடற்கூறு ஆய்வறிக்கை கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனிடையே சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கிற்கான குற்றப்பத்திரிகை வருகின்ற வாரத்தில் போலீசார் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வழக்கை போக்சோ விரைவு நீதிமன்றம் அனைத்து சாட்சியங்களையும் விசாரித்து கொலையாளிகளுக்கு 2 மாதங்களில் தண்டனை வழங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்க வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில ஆண்டுகளாக சர்வதேச அளவில் விற்பனை செய்யப்படும் கஞ்சா உள்ளிட்ட உயர் ரக போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன என்றும், இதுபோன்ற போதைப் பொருட்கள் குறிப்பாக பப், ரெஸ்ட்ரோ பார்கள், சுற்றுலா பயணிகள் கூடும் இடங்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது என்றார். ஆளும் கட்சியினர் மற்றும் காவல்துறையினர் ஆதரவோடு புதுச்சேரி மாநிலம் என்பது போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை கேந்திரமாக மாறியுள்ளது என குற்றம் சாட்டிய அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். சிறுமி கொலை செய்யப்பட்ட பிறகும் கஞ்சா விற்பனையை தடுக்க புதுவை அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், கஞ்சா பிடிபட்டால் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இந்திய குடியுரிமை சட்டம் மத்திய அரசின் சட்டம், இதில் மாநில அரசுகள் முடிவெடுக்க முடியாது என்றும், குடியுரிமை சட்டத்தை எதிர்ப்பவர்கள் முதலில் அதை படியுங்கள் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை சமுதாய நலக்கூடத்தில் தனியார் மருத்துவமனை சார்பில் முதலுதவி சிகிச்சை குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய குடியுரிமை சட்டம் மத்திய அரசின் சட்டம், அது யாருடைய குடியுரிமையும் பறிப்பதல்ல, குடியுரிமை கொடுக்கும் திட்டம், இது உலகத்தில் அனைத்து நாடுகளிலும் உள்ளது. மாநில அரசுகள் இந்திய குடியுரிமை சட்டத்தை அமுல்படுத்த மாட்டோம் என சொல்ல முடியாது. இதில் மாநில அரசுகளுக்கு வேலை இல்லை. இது நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான திட்டம். குடியுரிமை சட்டத்தை எதிர்ப்பவர்கள் முதலில் அதை படிக்க வேண்டும். இந்திய குடியுரிமை சட்டத்தால் நாட்டில் உள்ள சிறுபான்மையினர் பாதுகாக்கப்பட போகிறார்கள். அரசியல்வாதிகள் தெரியாமல் பேசுகின்றனர் என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், மகளிர் உரிமை தொகை வழங்கும் விவகாரத்தில் குஷ்பு உள்நோக்கத்துடன் கருத்து கூறியிருக்க மாட்டார் என்றும், பெண்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர் குஷ்பு என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்கள் விரைவில் மீட்கப்படுவார்கள். சிறுமி கொலை வழக்கில் விசாரணை விரைவாக நடைபெற்று வருகிறது என்றார். மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர், புதிய முறையில் மக்கள் குறை கேட்கும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு புதிய மாவட்ட ஆட்சியராக மணிகண்டன் IAS பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் கடந்த 2012ஆம் ஆண்டு காரைக்கால் மாவட்டத்தில் துணை ஆட்சியராக தனது IAS பயிற்சியை மேற்கொண்டார். இந்த நிலையில் பயிற்சி எடுத்த மாவட்டத்திலேயே மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்ட மணிகண்டன் IAS தொடர்ந்து மக்களை சந்தித்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக மாவட்ட ஆட்சியரை மக்கள் வந்து பார்த்து குறைகளை சொல்லும் முறையை களைந்து மக்களை மாவட்ட ஆட்சியர் தேடி சென்று அவர்களின் குறைகளை கேட்டு அதனை சரி செய்யும் மக்களை தேடி மாவட்ட ஆட்சியர் என்ற புதிய முறையில் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்ய முடிவு செய்துள்ளார். இதனை அடுத்து முதன்முறையாக இன்று நெடுங்காடு பகுதியில் உள்ள குறும்பபுரம் கிராமத்தில் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் விவசாயிகள், அப்பகுதி மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது குறைகளை மாவட்ட ஆட்சியருக்கு மனுக்கள் மூலமாக தெரிவித்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியரிடம் பேசிய பகுதி மக்கள், நெடுங்காடு பகுதியில் ஒரு ஏரி அமைத்து தர வேண்டும், இளைஞர்கள் மத்தியில் பரவலாக இருக்கும் கஞ்சா புழக்கத்தை ஒழிக்க அரசு முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. மாவட்ட ஆட்சியரின் இந்த புதிய முயற்சிக்கு காரைக்கால் மக்கள் பெரும் வரவேற்பு அளித்து வருகின்றனர். காமராஜர் நகர் தொகுதியில் ரூபாய் 8.71 லட்சம் மதிப்பீட்டில் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி காமராஜர் தொகுதிக்குட்பட்ட வள்ளலார் சாலை மற்றும் 45 அடி சாலையில் இருபுறமும் உள்ள யூ வடிவ வாய்க்காலை ரூபாய் 8.71 லட்சம் மதிப்பீட்டில் தூர்வாரும் பணி நடைபெற உள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் பங்கேற்று பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் செயற்பொறியாளர் சீனு திருஞானம், உதவி பொறியாளர் தேவதாசு, இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் உழவர்கரை பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மொபைல் சரவணன், காமராஜர் நகர் தொகுதி பாஜக தலைவர் கார்த்திகேயன், காமராஜர் நகர் தொகுதி பொதுச் செயலாளர் சுகுமாரன் மற்றும் செந்தில்குமரன், தொகுதி துணைத் தலைவர் மகாவிஷ் சர்மா, தொகுதி செயலாளர் கணேசன், அலுவலக பொறுப்பாளர் சரவணன், அருள், பாபுச்சேட்டா, சாமிநாதன், அமிர்தராஜ், அலெக்ஸ், ஜெகநாதன், மணிகண்டன், ராகினி, அஜ்மா, சரஸ்வதி, கோமதி, ரதி, காயத்ரி மற்றும் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 10 ஆண்டுகால சாதனை விளக்க பிரச்சார வாகனத்தை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஊசுடு தொகுதி குருமாம்பேட்டில் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 10 ஆண்டுகால சாதனை விளக்க பிரச்சார வாகனம் புதுச்சேரி முழுவதும் தொகுதி வாரியாக சென்று மோடியின் 10 ஆண்டுகால சாதனைகள் குறித்து பொதுமக்களின் பார்வைக்கு காணொலி மூலம் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பத்துக்கண்ணு, புடப்பாக்கம், பிள்ளையார்குப்பம், கூனிமுடக்கு, ராமநாதபுரம், தொண்டமாநத்தம், துத்திப்பட்டு, கரசூர், சேதராப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று 10 ஆண்டுகால மோடியின் சாதனை குறித்து பிரச்சார வாகனம் மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
மேலும் பொதுமக்களின் நிறைகுறைகளை வாக்குச்சீட்டில் எழுதி வாக்குப்பெட்டியில் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலிதேவன், மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, பொதுச் செயலாளர் சண்முகம், துணைத் தலைவர் அனுசுவை, தொகுதி பொறுப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், சேதராப்பட்டு புருஷோத்தமன், தொகுதி பொதுச் செயலாளர்கள் சிவசங்கர், முரளி, முத்தாலு, ஓபிசி அணி தலைவர் சீனிவாசன், SC அணி தலைவர் சிலம்பரசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இன்பராஜ் உட்பட ஏராளமான பாஜக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக ஊசுடு தொகுதி பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். உருவையாறு அரசு உயர்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உருவையாறு பகுதியில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டுப் போட்டி, பரிசளிப்பு விழா மற்றும் நாற்காலிகள் வழங்கும் விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 167 மற்றும் பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் லேடிஸ் சர்க்கிள் 187 மூலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் பொன்னுரங்கம் வரவேற்புரையாற்றினார். வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையுரையாற்றினார். முதன்மை கல்வி அதிகாரி தனசெல்வன் நேரு, உலக தமிழ் கலை பண்பாட்டு கழக தலைவர் நிஷா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பட்டதாரி ஆசிரியர் ஜெயமாலினி தொகுப்புரை வழங்கினார். விழாவில் மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல் மற்றும் மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து பாண்டிச்சேரி ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 167 chairman Albert, Pondicherry heritage round table 104 chairman Vignesh, Pondicherry heritage ladies circle 187 தலைவர் பிரியா ஆல்பர்ட் சார்பாக நாற்காலிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி நிறைவில் பட்டதாரி ஆசிரியர் எழிலரசி நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 10 ஆண்டுகால சாதனை விளக்க பிரச்சார வாகனத்தை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஊசுடு தொகுதி குருமாம்பேட்டில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 10 ஆண்டுகால சாதனை விளக்க பிரச்சார வாகனம் புதுச்சேரி முழுவதும் தொகுதி வாரியாக சென்று மோடியின் 10 ஆண்டுகால சாதனைகள் குறித்து பொதுமக்களின் பார்வைக்கு காணொலி மூலம் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பத்துக்கண்ணு, கூடப்பாக்கம், பிள்ளையார்குப்பம், கூனிமுடக்கு, ராமநாதபுரம், தொண்டமாநத்தம், துத்திப்பட்டு, காரசூர், சேதராப்பேட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று 10 ஆண்டுகால மோடியின் சாதனை குறித்து பிரச்சார வாகனம் மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் பொதுமக்களின் நிறை குறைகளை வாக்கு சீட்டில் எழுதி வாக்குப்பெட்டியில் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலி தேவன், மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, பொதுச் செயலாளர் சண்முகம், துணைத் தலைவர் அனுசுவை, தொகுதி பொறுப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், சேதராப்பட்டு புருஷோத்தமன், தொகுதி பொதுச் செயலாளர்கள் சிவசங்கர், முரளி, முத்தாலு, OBC அணித்தலைவர் சீனிவாசன், SC அணித்தலைவர் சிலம்பரசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இன்பராஜ் உட்பட ஏராளமான பாஜக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக ஊசுடு தொகுதி பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை திருத்த சட்டத்தை வரவேற்பதாக முன்னாள் பாஜக மாவட்ட தலைவர் சேனாதிபதி பேட்டி. மத்திய அரசு அமல்படுத்த உள்ளதாக தெரிவித்திருந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை தற்போது அமல்படுத்தி உள்ளது. இதற்கு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆதரவும் எதிர்ப்பும் இருந்து வரும் நிலையில் மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள குடியுரிமை திருத்த சட்டத்தை காரைக்கால் மாவட்ட மக்கள் சார்பாக வரவேற்பதாக காரைக்கால் மாவட்ட முன்னாள் பாஜக தலைவர் துரை சேனாதிபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்திய பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த சட்ட திருத்தம் இந்தியாவிலிருந்து பிரிந்த பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளில் வசிக்கும் சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பையும் வாழ்வாதாரத்தையும் உறுதி செய்துள்ளதாகவும், இந்தியாவில் அவர்களுக்கான குடியுரிமையை உறுதி செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். இச்சட்டம் மியான்மரில் இருந்து சட்டவிரோதமாக குடிபெயர்ந்த இஸ்லாமியர்களுக்கு பொருந்தாது எனவும், இந்தியாவில் வசிக்கும் முஸ்லிம்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். திருப்பட்டினம் பகுதியில் அவசர ஊர்தி இல்லாததை கண்டித்து அப்பகுதி மக்கள் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை அருகே திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அவசர ஊர்தி வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக எழுந்து வருகிறது. இந்த நிலையில் திருப்பட்டினம் பகுதிக்குட்பட்ட முதலிமேடு கிராமத்தில் சபாஷ் என்ற 24 வயது இளைஞன் மின்சாரம் தாக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் அவசர ஊர்தி இல்லாததால் டெம்போ மூலம் திருப்பட்டினம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அவரை சோதித்த செவிலியர்கள் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அறிவுறுத்தினர். இந்த நிலையில் அவசர ஊர்தி இல்லாததால் மீண்டும் டெம்போ மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். வரும் வழியில் சுபாஷ் டெம்போவில் இருந்து ஆம்புலன்ஸிற்கு மாற்றி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்த நிலையில் அவரை சோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திடீரென சாலையில் இறங்கி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பட்டினம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அவசர ஊர்தி இருந்திருந்தால் இன்று ஒருவரின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்று கூறி அப்பகுதி மக்கள் திட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் நாகப்பட்டினம் சென்னை நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
காரைக்காலில் பள்ளி மாணவர்களுக்கு அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை இருசக்கர வாகனம் மூலம் விற்பனை செய்து கொண்டிருந்த 2 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் நேற்று இரவு காமராஜர் சாலையில் பள்ளி மாணவர்களுக்கு அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்வதாக போலீசாருக்கு வந்த தகவலை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சோதனை செய்ததில் சாலையில் இருசக்கர வாகனம் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு புகையிலை பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருந்த 2 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை செய்ததில் அவர்கள் காரைக்காலை சேர்ந்த சுரேஷ் பாபு, முகமது அப்துல் கரீம் என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்களிடம் இருந்த 60,000 மதிப்பிலான தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் மற்றும் ஒரு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமியின் குடும்பத்தை நேரில் சந்தித்து பாஜக சார்பில் ஆறுதல், ரூபாய் 5 லட்சம் நிதியும் வழங்கினர். ஆளுநர் தமிழிசையை சந்தித்து அதிமுக மனு, புதுச்சேரியில் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க வலியுறுத்தல். சிறுமி கொலை தொடர்பான குற்றப்பத்திரிகை அடுத்த வாரம் தாக்கல் செய்யப்பட உள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.